ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். அவர் நமக்கு சொன்ன எல்லா வாக்குத்தத்தங்களையும் அப்படியே கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். நம்மிடத்திலே ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒன்று, அதை விசுவாசிக்கிறதற்காக ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஒரு வாக்குத்தத்தம், ஆண்டவர் பேசுகிற வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதற்கு நம்முடைய வாழ்க்கை முற்றிலும் பரிசுத்தமானதாய் அந்த வாக்குத்தத்தம் நமக்கு ஆண்டவர் நிறைவேற்றுவதற்கு தகுதியுள்ள பாத்திரமாய் இருந்து விசுவாசித்தாலே போதும். ஆண்டவர் சொல்கிறார், நீ விசுவாசித்தால் எல்லாம் ஆகும் என்று சொல்கிறார். அப்ப நம்ம வந்து அந்த வாக்குத்தத்தத்தை நம்பணும். அதற்கு வந்து காரணங்களை ஏதுக்களை எல்லாம் நம்ம தேடிட்டு இருக்க முடியாது. சில நேரங்களிலே ஆண்டவர் பேசுகிற வாக்குத்தத்தமும் நம்முடைய வாழ்க்கையில நடப்பதற்கும் எந்த விதமான சாத்தியமும் எந்த விதமான வழியும் இருக்காது. ஆனா நம்மிடத்துல ஆண்டவர் என்ன பண்றார் அப்படின்னா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆண்டவர் நம்மிடத்திலே அதான் அற்புதம் செய்வதற்காக ஆண்டவர் போய் நிற்கும் போது அவர்களை பார்த்து கேட்கிற ஒரே வார்த்தை அப்படிதான், விசுவாசிக்கிறியா, நீ நம்புறியா அப்படின்னு கேட்கிறார். அப்போ அவர்கள் சொல்ல, ஆமா ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன். ஒரு சகோதரிடத்துல போய் கேட்கிறார், நீ விசுவாசிக்கிறியா? அப்ப அவங்களுக்கே ஒரு தடுமாற்றம் வருது. ஆண்டவரே, இவ்வளவு பெரிய பிரச்சனையை டக்குன்னு நடக்கும் அப்படின்னு சொன்னா நான் எப்படி விசுவாசிக்கிறது? என்னால விசுவாசிக்க முடியல. ஆனா நான் ஒன்று கேட்கிறேன், என்னுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறாங்க. சில வேளைகளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இன்றைக்கு பாஸ்டர் என்னால இந்த வாக்குத்தத்தத்தை எல்லாம் நம்பவே முடியல, ஏன்னா அவ்வளவு சூழ்நிலை என்னை சுற்றி இருக்கிறது, நான் என்ன பண்றது? சில நேரத்துல நம்பலான்னு தோணுது, சில நேரத்துல எப்படி நடக்கும் எப்படி நடக்கும். அப்போ உங்களுடைய விசுவாசம் குறைவா இருக்குமானால் அதற்காக நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவரே, என்னுடைய விசுவாசத்தை பெருக பண்ணும், என்னுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும், என்னுடைய விசுவாசத்துல ஒரு பெரிய வளர்ச்சி எனக்கு தாரும் என்று கேளுங்கள். அப்ப நீங்க விசுவாசிப்பீங்க, அது கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும் என்று நான் நம்புகிறேன். ஆமென் சொல்லுங்கள்.